மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணு மாயனுடைய ஆசி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கணும். Maayan Mayan உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகின்றேன். Maayan Mayan இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு காரணம்னா அது நீங்கள் தான் காரணம். மாயன் மயனை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி இதனுடைய வளர்ச்சிக்கு துணை இருப்பது தான் காரணம். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கிற நம்பிக்கை போட்டு Maayan Mayam ஒரு அருமையான விஷயங்க. மனித வாழ்க்கையில் ஒவ்வொரு காலகட்டத்தையும் நாம் கடந்து வந்து தான் தீர வேண்டியுள்ளது. ஒவ்வொரு காலகட்டம் மனிதனை பொறுத்த வரைக்கும் ஒரு கட்டத்துக்குள் நாம் வாழ்வு சுருங்கி போய்விடுகின்றது. இருந்தாலும் கூட நாம் போராடித்தான் ஆக வேண்டும், வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ கனவுகளோடு தான் வாழ்கின்றார். ஆனால் கனவுகள் மெய்ப்படுமா என்ன பெரும்பாலான வாழ்க்கையில் அது மெய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறே இல்லை. அந்த வகையில் மனிதன் கலங்கி நிற்கும் பொழுது அவன் மனம் இறைவனை நாடுகின்றது. அந்த வகையில் மனிதன் நாளும் கோலும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார் என்பார்கள். அப்படி பார்த்தோம்னா அற்புதமான ஒரு விஷயங்க, ஒரு நிகழ்வு நடக்கப் போகிறது நீண்ட நாட்களுக்கு பிறகு. பலம் வாய்ந்த கிரகம் என்று சொன்னாலே அது குருவியும் சனியும் தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை அந்த கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு கவசம் எதுன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். என்னை பொறுத்த வரைக்கும் குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட இந்த செவ்வாயினுடைய பற்றி நீங்கள் கூர்ந்து இதை அவசியம் பார்த்துட்டு வரணும், கேட்டுட்டு வரணும். இந்த செவ்வாய் பயிற்சி ஒவ்வொரு 45, அதாவது ஒவ்வொரு மாதம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் 45 நாட்கள் இதனுடைய பயிற்சியுடைய காலம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வுங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜகிரகங்கள்னு சொல்லுவாங்க. குருவே ஒரு ராஜகிரகம், செவ்வாயும் ஒரு ராஜகிரகம். ரெண்டு ராஜாக்கள், அதாவது ரெண்டு கத்தி ஒரு உரையில் இருக்கிற மாதிரி தான். அந்த வகையில் இந்த செவ்வாய் பயிற்சி பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மதியம் 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா அவர் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பயிற்சியாகின்றார். கிட்டத்தட்ட ஒரு 45 நாட்கள் இவருடைய ஆட்சி தான். கவலையே படாதீங்க. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம் எவ்வாறு இருக்கும் சோழி பிரசன்னத்தில் இப்போ பார்க்கலாம்.
மேஷராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம். இந்த செவ்வாயும் குருவும் இணைவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். ரெண்டுமே ராஜ கிரகங்களாக இருந்தாலும் கூட செவ்வாயின் சிறப்புக்கு சொல்லிக்கிட்டே போலாங்க. ஒரு மனிதன் ஒரு உயர்ந்த நிலையை அடையணும்னா, அரசு சார்ந்த வேலையில் அமரணும்னா, அரசு சார்ந்த விஷயத்தில் ஆதாயம் பெறணும்னா செவ்வாய். இந்த மூன்று இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்கு நடக்க போகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை தரப்போகிறார். செவ்வாயோடு சேர்ந்து குருமங்கள யோகத்தையும் மேஷராசிக்கு தரப்போகின்றார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல அவர் குருவோடு இணைகின்றார். ஒரு நல்ல மாற்றம் தான் ஏற்பட போகின்றது. அதே நேரத்தில் செவ்வாய் சாதகமாக சஞ்சரிக்கின்ற நிலையில குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமாகட்டும் பிரச்சனையாகட்டும் படிப்படியாக மாறும். ஒரு அற்புதம் சொல்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட கிரகத்தினுடைய பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்துவிடாது. ஒரு கிரகம் தருகின்ற நற்பலனை இன்னொரு கிரகம் தடுக்கும், இன்னொரு கிரகம் தரக்கூடிய பாதிப்பை இன்னொரு கிரகம் காக்கும். அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து அற்புதமான ஒரு யோக பலனை மேஷராசிக்கு தரப்போகின்றார்கள். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதி தூரம் நம்ம கடந்துட்டோங்க. அந்த வகையில் பார்க்கணுடைய சனியினுடைய இருப்புன்னு பார்த்தீங்கன்னா Measham த்தில் 11வது இடம்னு சொல்லுவாங்க, லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. மூன்றாம் பார்வை மிக கெடுதல்னு சொன்னாலும் கூட அது என்னை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய பார்வையினுடைய அந்த மூன்றாம் பார்வையிலிருந்து காக்கின்ற ஒரு ரட்சகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குருவும் செவ்வாயும் தான். ஏன்னா அந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய தாக்கத்தை தரப்போகின்றார் தெரியுமா? இதுவரை பட்ட கஷ்டத்துக்கும் சிந்திய கண்ணீருக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் மேஷராசிக்கு. அதே சமயம் கவனமாக இருக்கும்னு சொல்லுது கிரகங்கள்லாம். கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருக்கணும், அவசரப்பட வேண்டாம். நிதானமாக இருப்பீர்கள் ஆனால் வெற்றியை நோக்கி நகர்வது எளிது. படபடப்பு கூடாதுங்க. அவசரப்பட்டு ஒரு முடிவெடுப்பது, குறிப்பாக சொல்லப்போனால் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. அந்த திருமணம் காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது சிறப்பு. அதாவது செவ்வாய் என்னன்னு சொல்லுவாங்கன்னா குஜன்னு சொல்லுவாங்க. அதாவது பூமியினுடைய பிள்ளை என்று சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது சிலருக்கெல்லாம் வீடு சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அது நீங்கும். சிலருக்கு ஒரு அடி மண்ணாவது சொந்தமாக வரும். வாங்கிய மனை கட்டி முடிக்கவில்லையே என்று கவலைக்கெல்லாம் அந்த கட்டி முடித்து அந்த இடத்துக்கு குடிபோவார்கள். சிலரெல்லாம் வீடு கட்டுவாங்க, அற்புதமாக கட்டுவாங்க, ஆனால் இருக்க முடியாது. இனி அந்த வீடுகளை நிம்மதியாக வாழ்கின்ற குடும்பத்தில் ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு அற்புதமான செயலை செவ்வாய் தரப்போகின்றார். ஒரு விஷயங்க என்னை பொறுத்த வரைக்கும் இதை நான் சொல்லியே தீர வேண்டும். மேஷராசிக்கு களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் மட்டுமே இல்லறத்தை நல்லறமாக நடத்துவதற்கு துணை செய்வானுங்களா? இல்லைங்க. அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தை ஏதோ அவன் உண்டாக்கினாலும் கூட செவ்வாயின் சிறப்பு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாம்பத்தியத்தில் ஒரு முழு திருப்தியை தரக்கூடிய ஒரு நிலையை தரக்கூடியவன் செவ்வாய் தான். திருமணம் பண்ணினால் மட்டும் போராது, பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போராது, பேரும் புகழும் அடைந்தால் மட்டும் போராது, ஒரு நில்லறத்தில் ஒரு நல்லறம், அதில் ஒரு முழு திருப்தி. கணவன் மனைவிக்குள்ள இந்த உறவுல பெரும் உறவு பாதிக்கப்படுவதற்கு காரணமே இந்த கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இருக்குங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தாம்பத்தியத்தில் முழு திருப்தி கிடைக்காம போயிடுது. அதன் காரணமாக தான் விவாகரத்து, ஒருவர் ஒருவருக்கு கருத்து வேறுபாடு, சின்ன சின்ன கோபதாபங்கள் அது இல்லாமல் பார்த்து கொள்வார். கணவன் மனைவி பிரிந்த நிலையில் இருந்தாலும், பிரிந்து போகிற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் அவர்களை ஒற்றுமைப்படுத்திக் கொண்ட ஒரு அற்புதம். சிலருக்கெல்லாம் திருமணம் காலதாமதமாகி கொண்டே போகும், சிலருக்கெல்லாம் திருமணம் தள்ளிக்கிட்டே போகும். கவலையே பட வேண்டாம். அந்த சுப நிகழ்வுகளை கூட செவ்வாய் அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இல்லாவிட்டாலும் கூட இந்த கிரகமும் உங்களுக்கு பாதகம் செய்யவில்லை. குறிப்பாக சொந்த வீடு யோகம் அமைகின்ற ஒரு சூழ்நிலை, வெளிநாடு கடல் கடந்து வெளிநாடு செல்வதற்கும் அந்த வெளிநாடு செல்வதற்கு இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் மாறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். கருத்து வேற்றுமை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது. உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருந்தீங்கன்னா அந்த ராகு பகவானை பொறுத்தவரை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அதன் காரணமான சில நிகழ்வுகள்லாம் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அனைவரும் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்கள். அவசரப்பட்டு போய் உங்களுடைய மன வேதனைகளை எல்லாம், உங்களுடைய ரகசியங்களை எல்லாம் பிறரோடு பங்கிட்டுக் கொள்வது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தரும். கவனமாக இருங்க. குறிப்பாக சொல்ல போனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் இந்த செவ்வாய் உடைய பயிற்சி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் தடைபட்டு போன எந்த நிகழ்வாக இருந்தாலும் சுபகாரியங்களாக இருந்தாலும் தடை நீங்கி நிம்மதி பெறுவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு அரசியல் துறைன்னு சொல்லுவாங்க. ஒரு துறை என்னன்னு எடுத்தீங்கன்னா அரசு சார்ந்த எந்த துறையாக இருந்தாலும் 3 கிரகங்களுக்கு சம்பந்தம் இருக்கு. சனி பகவானுக்கும் செவ்வாய்க்கும் களத்திரகாரகன் சுக்கிரனுக்கும். அந்த வகையில் அரசு துறை சார்ந்து ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சி வெற்றி அளிக்கும். அரசு துறை சார்ந்த ஒரு ஆதாயங்கள் பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இருக்கும். இதுவரை நீடித்து வந்த வம்பு வழக்குகள் எல்லாம் படிப்படியாக அதனுடைய வேகம் குறையும். இதுவரை செய்யாத குற்றத்திற்கு தண்டனை அனுபவித்து வந்தவர்கள் கூட தங்களுடைய நிலை உணர்ந்து நிம்மதி பெருமூச்சு விடுகின்ற ஒரு காலகட்டம். குறிப்பாக அந்த செவ்வாய்க்கு ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, 2 விஷயத்தை வந்து உங்களை காப்பாற்றுவார். ரணம் ருணம் என்று சொல்லக்கூடிய ரணம் அப்படின்னா நோய், ருணம் அப்படின்னா கடன். இந்த நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் பட்ட பாட்டிற்கெல்லாம் ஒரு தீர்வு தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 45 நாட்கள் ஒரு நல்ல சந்தர்ப்பங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மற்ற கிரகங்கள் எல்லாம் நம்ம சாதகமாக இல்லாட்டா கூட இந்த ரெண்டு கிரகம் உங்களை சுற்றி சுழன்றடிக்கின்றன. அதில் எதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்று குரு, இன்னொன்று செவ்வாய். இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து உங்களுக்கு மங்களகரமான சுப நிகழ்வுகளை தர தயாராக இருக்கின்றார்கள். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூலமாக மாறுகின்ற ஒரு நல்ல சூழ்நிலை அமையும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இம்மூவரும் யாரு? சனி, செவ்வாய், குரு, இந்த மூணு பேருமே சுபபலம் பெற்று விளங்குவதனால நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம் இந்த செவ்வாய் பயிற்சியில் மேஷராசிக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பலம் பெற்று 3 மற்றும் 4ஆம் இடங்களுக்கு பலம் வருவதனால ஒரு செல்வாக்கு பெறுங்க. இதுவரை உங்களை எல்லாம் ஒரு பொருட்டாக மதிக்காதவர்கள் கூட உங்களை நெருங்கி வருவார்கள். பகைவர்கள் கூட பயந்து நடுங்கி நகர்ந்து சென்று விடுவார்கள். உங்களுடைய வெற்றிக்கு, உங்கள் குடும்ப பிரச்சனைக்கு எது காரணம் என்பதை புரிந்து கொள்ளுகின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாயின் காரணமாக அதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் இயல்புதானால கூட அதை புரிஞ்சுக்கணும். ஒரு தடவை கீழே விழுந்துட்டோம்னா பிறர் நம்ம உதவி நமக்கு வருமோ என்று காத்திருப்பதை விட நாமே எழுந்திரிச்சு நிற்கணுங்க. அந்த மனோ தைரியம், மனோ திடம், இதை ரெண்டுமே இந்த செவ்வாய் பயிற்சியில் குருவும் சேர்ந்து இருப்பதனால அந்த இரண்டாம் இடம்னு சொல்வாங்க. ராசிக்கு 2ல் வருகின்ற ஒரு நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல ஒரு தாக்கத்தை உங்களுக்கு தருவார். சனி பகவானின் மூன்றாவது பார்வையின் தாக்கத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சூரியன் சற்று பலம் குறைந்து இருப்பதனால காலையில் எந்திரிச்சு ஒரு சூரிய வழிபாடு செய்யுங்க. அதே நேரத்தில் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், ஒரே முறை பூமிக்கு அடியிலே இருக்கக்கூடிய அந்த பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய அந்த பரம்பொருளுக்கு ஒரு எலுமிச்சம்பழ மாலை சாத்தி, அதாவது அந்த செவ்வாய்க்கிழமை, செவ்வாய் வருகின்ற செவ்வாய்க்கிழமை இந்த 45 நாட்களை ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில சென்று வழிபாடு செய்வது சிறப்பு. கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருப்பீர்களானால் மிகப்பெரிய ஒரு மாற்றம். கலந்த கட கசப்புகள் எல்லாம் மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழலாம் ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். என்னுடைய ஜோதிட அனுபவத்தில் எதிர்காலத்தை பயம் நமக்கு தேவையே இல்லைங்க. அது காலம் பார்த்து கொள்ளும். கடந்த கால கசப்புகளை நாம் சுமந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த நிகழ்காலம் உங்கள் கையில் இருக்கின்றது. அந்த நிகழ்காலம் நல்ல முறையில் நலமாக வளமாக பிரச்சனை இல்லாமல் வருவதற்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் இந்த 45 நாட்கள். மேஷராசிக்கு அந்த இரண்டாம் இடம், அந்த ரெண்டில் வரக்கூடிய செவ்வாய் குருவோடு இணைந்திருக்கின்ற ஒரு அற்புதம். மேஷத்தில் இருந்து ரிஷபத்துக்கு வருகின்ற இந்த செவ்வாய் பயிற்சி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். கவலையே பட வேண்டாம். ஒரு நல்ல மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அடைவீர்கள்.